வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்து மதம் என்பது ஒரு மதம் அல்ல, அது வாழ்க்கை நெறி, அது வகுப்புவாதம் அல்ல என்று RSS பாஜகவினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். RSS சிந்தனையாளர்கள் என்று கருதப்படுகிற குருமூர்த்தி என்பவரும் இந்த வாரம் அவர் நடத்துகிற வார பத்திரிகை ஒன்றில் இதே கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார். இதற்கு அவர் ஆதாரமாக எடுத்துக்காட்டுவது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் இந்துத்துவம் ஒரு மதமல்ல, வாழ்க்கை நெறி என்று கூறிவிட்டது என்று அவர்கள் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். அதே தீர்ப்பை வழங்கிய நீதிபதி தான் கூறிய தீர்ப்பு திரித்து உரைக்கப்பட்டிருக்கிறது, நான் அந்த பொருளில் கூறவில்லை என்று பதவி ஓய்வு பெற்றதற்கு பிறகு தெளிவாக விளக்கம் கொடுத்து விட்டார். சரி, இருக்கட்டும். ஒரு மதத்தின் கோட்பாட்டை தீர்மானிப்பது என்பது பல்வேறு மதங்களும் அந்த மதங்களின் கர்த்தாக்கள், அந்த மதங்களை உருவாக்கிய குருக்கள், அந்த மதங்களின் தத்துவ நூல்கள் இதைத்தான் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சங் பரிவாரங்களுக்கு இந்து மதம் ஒரு வாழ்க்கை நெறி என்பதை கூறுவதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் தேவைப்படுகிறது என்பதிலிருந்தே இவர்கள் நிலை எவ்வளவு கீழிறங்கி போயிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அது ஒரு வாழ்க்கை நெறி என்றால் மனுசாஸ்திரம் இந்து மதத்தில் தான் இருக்கிறது. மனுசாஸ்திரம் 4 வர்ண பிரிவுகளை கூறுகிறது. சூத்திரன் என்கின்றவன் ஏனைய 3 பிரிவினருக்கும் சேவகம் செய்ய வேண்டிய அடிமை என்று கூறுகிறது. பகவத்கீதை 4 வர்ணத்தை நான் தான் படைத்தேன், அதை மாற்ற முடியாது என்று கூறுகிறது. புராணங்களிலும் இதே 4 வருண கட்டமைப்புகள் நியாயப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. சமூகத்தில் இன்றைக்கு பார்ப்பனர்கள் தங்களை பிராமணர்கள் என்று கூறிக்கொண்டு கோயிலில் குடமுழுக்கு செய்வது, கடவுளிடம் சென்று அர்ச்சனை செய்வது, இவைகளெல்லாம் தங்களுக்கு மட்டுமே உரிமை என்று கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் ஏனைய பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று குருமூர்த்தி சொல்கிறாரா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியது முக்கியமா, அல்லது இந்து மதத்தின் புனித நூலாக அவர்கள் கூறுகிற பகவத்கீதையும் மனுசாஸ்திரமும் முக்கியமா? இதில் எதை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள்? உச்ச நீதிமன்றம் ஒரு வாழ்க்கை நெறி என்று கூறிவிட்டதற்கு பிறகு அனைவருக்கும் பொதுவான ஒரு வாழ்க்கை நெறியை உருவாக்கி கொண்டு மனுசாஸ்திரத்தை நாங்கள் ஏற்கவில்லை, அது செல்லாது, பகவத்கீதையை நாங்கள் ஏற்கவில்லை, அது செல்லாது, வேத புராணங்களை நாங்கள் ஏற்கவில்லை, அது செல்லாது, நாங்கள் உயர் சாதிக்காரர்கள் என்ற அடையாளத்தை அணிவித்துக் கொள்ளவில்லை என்றெல்லாம் அறிவித்துவிட்டு எல்லோருக்குமான வாழ்க்கை நெறி என்று அவர்கள் சொல்லுவதற்கு வரட்டும். அதுவும் கூட மக்கள் வாழ்க்கை நெறியை அவரவர்கள் தீர்மானிக்க வேண்டுமே தவிர எங்கோ நாக்பூரிலே ஒரு அமைப்பு உட்கார்ந்து கொண்டு இதுதான் வாழ்க்கை நெறி என்று திணித்துக் கொண்டு இருப்பது சமூகத்தை மீண்டும் தங்களுடைய அதிகார கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வைத்துக் கொள்ள அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதுதான் இதன் பொருள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.